எல்லோருக்கும் வணக்கம். முன்பு ஒரு காணொளியில் மனித உறவுகளை பற்றி பேசியிருந்தேன். அதில் என்ன கூறியிருந்தேன் என்றால், ஒரு மனிதன் இரண்டு பெண்கள், ஒரு ஆண் இரண்டு பெண்கள் நிம்மதியாக மூணு வாரம் வாழ்வது என்பது மிகவும் முடியாத செயல். எந்த பெண்ணும் தன் கணவனை இன்னொரு பெண்ணுடன் பகிர்ந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் அதில் மிகவும் தெளிவாக சொல்லியிருந்தேன். இன்றும் நான் அந்த கருத்துடன் தான் இருக்கிறேன். அது எந்த கருத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் எனது நண்பர் ஒருவர் பின்வரும் நிகழ்ச்சியினை எனக்கு விவரித்தார். அது கொஞ்சம் வித்தியாசமாகவும் கேள்விப்படாததாகவும் இருந்தது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வருகிறேன். ஒரு ஆண் என்ன செய்கிறார், தனக்கு பெண் பார்ப்பதற்காக ஒரு வீட்டுக்கு செல்கிறார். அங்கிருந்து பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண் அந்த ஆணுடன் தனியாக பேச வேண்டும் சொல்ல இருவரும் தனியாக பேசுகிறார்கள். தனியாக பேசும்போது அந்த பெண் சொல்கிறாள், நீ என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய தங்கையும் சேர்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை வைக்கிறாள். மிகவும் வித்தியாசமான நிபந்தனை. தன்னை மட்டுமல்ல தன் தங்கையும் சேர்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை வைக்கிறாள். ஆனால் அந்த கணவனும் வேறு வழி இல்லாமல், அந்த ஆணும் வேறு வழி இல்லாமல் அந்த இருவரையும் திருமணம் செய்து கொள்கிறாள். இது நடந்த ஏதோ எங்கேயோ ஒரு ஊரில் எங்கேயோ நடந்திருக்கிறது. ஆனால் எனக்கு இன்னும் சந்தேகமாக தான் இருக்கிறது, அந்த மூணு பேரும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த எந்த பெண்ணுக்குமே தன் கணவனை தன் ஆணை பகிர்ந்து கொள்ளும் எண்ணம் வராது. அவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்கள், இது ஒரு கட்டாயத்தின் மேல் ஒன்றாக இருக்கலாம் என்று எதுவுமே தெரியவில்லை. ஆனால் இப்படி ஒன்று நடந்திருக்கிறது. ஒரு பெண் தானே விரும்பி தன் கணவனை தனது தங்கையுடன் பகிர்ந்து கொள்கிறாள். இப்படி ஒன்று இந்த உலகத்தில் நடந்திருக்கிறது. இதை உங்களுக்கு தெரிவிக்கவே இந்த காணொளி. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவபயம். நன்றி, வணக்கம்.